இந்த வீடியோ லாஸ்ட்டு தேர்ஸ்டே எடுத்திருந்தேன். காலையில் பார்த்தீங்கன்னா தலை குளிச்சுட்டு நம்ம எப்பவும் போல் சமையல் வேலையெல்லாம் ஃபாஸ்ட்டாக முடிச்சாச்சு வெயில் வரதுக்குள்ளே. இன்றைக்கி கீரை கடைஞ்சிட்டு முட்டை தான் வறுத்துருந்தேன். தேர்ஸ்டே நான் முட்டை சாப்பிட மாட்டேன், இருந்தாலும் பசங்களுக்கும் அவருக்கும் முட்டை கேட்டதால் அவங்க மூணு பேருக்கும் மட்டும் முட்டை வறுத்துட்டு எனக்கு ஊறுகாய் தொட்டுக்கலான்னு வச்சுட்டேன். சமையல் முடித்ததுக்கப்புறமாவே எப்போவுமே கவுண்டர் டாப் இந்த மாதிரி கிளியர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே ஈஸியாக இருக்கும். இருக்கிற சாமானையும் தேய்ச்சி எடுத்து வச்சுட்டேன். வீடை மட்டும் இன்னும் பெருக்கி துடைக்கணும், பூஜை சாமான் தேய்க்கணும். இன்றைக்கி வெயில் வரதுக்குள்ளே துவைச்ச துணி எடுத்துகிட்டு போய் காய வச்சிடணும். ஒன்பது மணி வெயில் மாதிரியே இல்லை, அப்படியே இப்போயே வந்து வெயில் சுட்டு எரிக்குது. இருக்கிற துணியை முதல் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா போய் வீடை பெருக்கி துடைக்கணும். பூஜை சாமானையும் இன்றைக்கி தேய்க்கணும். ஊருக்கு போயிட்டு வந்து இன்னும் பூஜை சாமான் தேய்க்கலை, அங்கே கொஞ்சம் டஸ்ட்டாக தான் இருக்குது அந்த இடம் மட்டும் இன்னும். எப்போவுமே சாமி ஸ்டாண்டில் இருந்து பூஜா தான் வந்து பிளாஸ்டிக் ட்ரேயில் எடுத்து வச்சு கொடுப்பா. அதுக்கப்புறமா தான் நான் தேய்ச்சிப்பேன். இன்றைக்கி வந்து வீடை மட்டும் பெருக்கி கொடுன்னு சொல்லிவிட்டு நான் உள்ளே போய் கட்டில் உதறி முதல் பெட் கவர் போட்டுடலான்னு சொல்லிட்டு போனேன். புகழ் வந்து எப்போவுமே டிஸ்டர்ப் பண்ணுவான். பெட் கவர் போடும்போது ஏறி ஏறி மேலே நடப்பான், தொல்லை பண்ணுவான். அதுக்கே ஒரு ரெண்டு மூணு அடி வாங்குவான். ஆனாலுமே அவன் அதை தான் பண்ணிகிட்ருக்கான். அவள் வீடு பெருக்கிறதுக்குள்ளே நான் பூஜை சாமானை தேய்ச்சிடலான்னு சொல்லிட்டு வெளியில் கொண்டு வந்திருந்தேன். வெளியில் பத்து மணிக்கெலாம் வெயில் ரொம்பவே அதிகமாக இருந்தது. சரி வாசல்லையே உட்காந்து தேய்ச்சிட்டேன். எப்படியுமே வாசல்லையும் கழுவ தானே போகிறோன்னு சொல்லிட்டு வாசல்லையே உட்காந்து தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா வந்து நான் போய் வீடை துடைக்கணும். பூஜா பெருக்கி மட்டும் கொடுக்க சொல்லியிருந்தேன். மதியானம் அதுக்குள்ளே லஞ்சை சாப்பிட்டுட்டு மொத்தமாக தொடச்சிக்கலான்னு பார்த்தேன். ஏன்னா எப்படியும் இவங்க முட்டையை கீழே சிந்துவாங்க, அப்புறம் முட்டை வாசனை வரும்னு சொல்லிட்டு பசங்களுக்கு மத்தியானம் சாப்பாடை ஊட்டிட்டு தான் வீடை துடைக்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பு அஷ்மிதாவும் புகழும் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு போய் அழகாக வச்சு சமத்தாக வேலை செய்வாங்க. திடீர்னு பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப பொறுப்பாக சமத்தாக இருப்பாங்க. திடீர்னு ரொம்ப அடிச்சுப்பாங்க ரெண்டு பேருமே. அவங்க ரெண்டு பேருமே புரிஞ்சிக்கவே முடியாது எப்போவுமே. புகழ் வந்து அஷ்மிதா எது பண்ணாலும் அதை ஃபாலோ பண்ணிவிடுவான் உஷாராக. வந்ததுலேருந்து வெயில் அதிகமாக இருந்ததால் ஏசி வாங்கலான்னு திடீர்னு முடிவெடுத்தோம். முன்னாள் தான் சும்மா இல்லை பேசிகிட்டு இருந்தோம். புகழுக்கு வந்து உடம்பு ஃபுல்லாக வேர்க்குரு அதிகமாகிடுச்சு. சரி மொபைல் இஎம்ஐ ஒன்று முடியுது இன்னும் ரெண்டு மாதத்துல, சரி ஏசி போய் புக் பண்ணலாமான்னு சொல்லிட்டு விசாரிக்கிறதுக்காக சோழிங்கநல்லூர் வசந்த் அண்ட் கோ தான் போயிருந்தோம். எப்போவுமே வந்து எது இஎம்ஐயில் வாங்குறதா இருந்தாலும் அக்கா தான் வாங்கி தருவாங்க. அவங்க இஎம்ஐ முன்ன பின்ன ஆனாலும் அவங்களுக்கு நாங்கள் மந்த் எண்டில் கொடுப்போம். சரி இந்த வாட்டியும் அவங்க பேர்லேயே எடுக்கலான்னு போனால் அட்ரஸ் ப்ரூஃப் வந்து இஎம்ஐயில் எங்கள் அவங்க வீட்டுக்கு தான் டெலிவரி பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. சரி என்னோடய நேம்லேயே எடுத்துக்கலான்னு சொல்லிவிட்டு ஆதார் கார்டு பேன் கார்டு மட்டும் இருந்தால் போதும், என்னோடய நேம்லேயே எடுத்துக்கலான்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டுலாம் இஎம்ஐ வாங்கினோன்னா வந்து சேல்ரி ஸ்லிப்லாம் கேட்பாங்க, செக் புக் கேட்பாங்க. இப்போ அதெல்லாம் கேட்க மாட்றாங்க. வெறும் ஆதார் கார்டும் பேன் கார்டும் இருந்தால் மட்டுமே போதும்னு சொல்கிறாங்க. ஹோம் மேக்கருக்கு கூட கொடுக்குறாங்க. இது ரொம்ப நல்ல விஷயம். ஏசி புக் பண்ண போனால் அங்கே ஒரே கூட்டமாக இருக்குது. பார்த்திங்கன்னா அவ்வளோ பேர் எல்லாருமே வந்து ஏசியை தான் விசாரிச்சுட்டு இருந்தாங்க ஏசி வாங்குறதுக்கு. நான் கிஃப்ட்டுலாம் எதுவும் வேண்டான்னு சொல்லிவிட்டு ரேட்டை மட்டும் மேக்ஸிமம் எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அதை மட்டும் கம்மி பண்ணிக்கிட்டோம். ஆன்லைனில் வந்து என்ன ரேட்டுன்றதை பார்த்துட்டு அதே ரேட்டை பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆன்லைனை விட அதிகமாக இருந் இருக்கா மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு தௌசண்ட் ருபீஸ் ஆன்லைனை விட கம்மி பண்ணி தான் எங்களுக்கு ரவுண்ட் ஆஃப் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஆனால் டெலிவரிக்கே இன்னும் டூ டேஸ் ஆகுமா, இன்ஸ்டாலேஷன் ஒரு த்ரீ டேஸ் ஆகும், எப்படியும் ஒரு ஃபைவ் டேஸ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க.
சரின்னு சொல்லிட்டு புக் பண்ணிவிட்டு வந்துட்டேன். இஎம்ஐயில் மந்த்லி வந்து தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் கிட்ட வருது இஎம்ஐ, ஒரு டுவெண்ட்டி மந்த்து. அக்காவோட ஃப்ரெண்டு ஊருக்கு போனதால் சில ஐட்டம்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதை வந்து பாக்ஸில் பூஜா செக்ரிகேட் பண்ணிகிட்டு இருந்தா. அவங்க நிறைய ஐட்டம்ஸ் கொடுத்துருந்தாங்க. அவங்க கொடுத்த ஐட்டம்ஸ் எல்லாம் கண்டிப்பாக ஒரு வீடியோவாக போடணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக அதை கூடிய சீக்கிரம் போடுவேன். ஃப்ரைடே ஈவினிங் சாமியை கும்பிட்டுட்டு ஸ்நாக்ஸ் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஷார்ட் வீடியோ போட்டுட்ருக்கேன் வந்து ஸ்நாக்ஸ் பண்ணி. சரி, அந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸ் செய்ய லேட் ஆகிடுச்சி. ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு மேலே தான் ஸ்நாக்ஸ் செய்யவே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அப்படியே அதை நைட்டு டின்னருக்கும் சேர்த்து செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் ஆளுக்கு வேணும்னா ஆளுக்கு ஒரு தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். இந்த ஸ்நாக்ஸே வந்து எல்லாருக்குமே வயிறு திருப்தியாக இருந்தது. அதனால் அதுக்கப்புறம் இருக்கிற சாமானை மட்டும் தேய்ச்சிட்டு படுக்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி சீக்கிரமாகவே எல்லா வேலையுமே முடிச்சிட்டோம். ஒரு ஒம்போதரை மணிக்கெல்லாமே முடிஞ்சிருச்சு இன்றைக்கி வேலைக்கு. ஆனாலுமே தூக்கம் வரல, அவ்வளோ அனல். அப்புறம் புகழுக்கு மட்டும் லேசாக பாலை காய்ச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். முதல்லாம் வந்து நைட்டில் பால் குடிக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டான். திரும்பி வந்து நைட்டில் பால் கேட்க ஆரம்பிச்சிட்டான் இப்போ ரீசெண்டாக. எப்போவுமே நைட்டில் வந்து இந்த அளவுக்கு கவுண்டர் டாப்பை கிளியர் பண்ணிவிட்டு சாமானை தேய்ச்சி வச்சுட்டு படுத்தோன்னா மறுநாள் நம்மளுக்கு வந்து கிச்சனுக்கு வந்தால் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை.